பெரிய பொண்ணு போ, அடுத்து நீ போய் வளையல் போடு. வாங்க வாங்க, வரிசை எவ்வளோ வாங்க.
எப்ப நம்மளாம் வளையல் போட விடாதோ?
தெரியலையே, நம்ம வேணா கடைசியில ரெண்டு வளையல் போட்டு விடுவோம். இல்ல பெரிய பொண்ணு போ.
சரசக்கோ ஃபோட்டோ வேணும், அதனால ஒழுங்கா வீடியோ எடுங்க.
ஆ சரியில்ல, அதெல்லாம் ஒழுங்கா எடுப்பேன், நீ போ, போய் ஒழுங்கா வச்சுட்டு போய் வளையல் போடு.
ஆ சரி சரி.
ஏன்னா உமா, நீ எங்க போயிட்டு வரா? அது ஒன்றும் இல்லை லட்சு, வெளியே பந்தி பரிமாறியவல்ல, அதான் என் பிள்ளைலாம் ஒழுங்கா உட்கார்ந்து சாப்பிடியாளா இல்லை எங்கேயும் ஆட்டம் போட்டுட்டு நடக்காளான்னு பார்த்து அவளை உட்கார வச்சு சாப்பிட வச்சுட்டு வாரேன். அப்படியா, சரி சரி. பிள்ளைலாம் உட்கார்ந்து சாப்பிடுதா? ஆமா, ஏன் மூவா பெரிய பொண்ணு மூவா எல்லாம் உட்கார்ந்துட்டாவ சாப்பிடியதுக்கு. இனிமே எல்லாரும் வளையல் போட்டதும் என் அஞ்சு வகை சோறு இருக்கு பத்தியா, அந்த சோறை வச்சு எடுத்து இனிமே இழுச்ச வச்சுக்கு கொடுக்க வேண்டியதுதான். ஆமா, நீங்க செஞ்சேன்னு சொன்னீங்களா, எடுத்துட்டு வந்துட்டீங்களோ? ஆமா, அவ வீட்டு அடுப்பங்கரையில தான் வச்சிருக்கேன். எல்லாம் டிஃபன் பாக்ஸ் வாளி இதுல தான் போட்டு எடுத்துட்டு வந்தேன் பத்துக்க. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கிளறி அவளுக்கு மட்டும்தானே, அதனால கொஞ்சம் கொஞ்சம் கிளறி மட்டும் போட்டு எடுத்துட்டு வந்தேன். மற்றவங்களுக்குலாம் அந்த அங்க அண்டாவில் செஞ்சாவல நல்லா இருந்துச்சாம்மா சாப்பாடு? எதுவும் போய் பாத்தியா? நான் இன்னும் பாக்கியே இல்லை. ஆ சாப்பாடுலாம் நல்லா அருமையா செஞ்சிருக்காரு உங்க வீட்டுக்காரரு. பரவாயில்ல, தண்டை பண்ணி என்ன இவ்வளோ அருமையா சமைப்பாவுன்னு நான் எதிர்பார்க்கல. அவரு இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் நல்லா செய்வாரு பத்துக்க. தோட்டத்துக்கு போனோம் தோட்டத்துக்கு போனோம்னு கிடந்தாரு. எல்லாம் செஞ்சு தந்துட்டு காலையிலே எல்லாம் வேலையும் முடிஞ்சிடும். வலையெல்லாம் போட்டு முடிச்சு வளகாப்பு முடிஞ்சிடும் காலையில நல்ல நேரத்துல. அதுக்கப்புறமா நீங்க சோறு கீரெல்லாம் கோரிக்கிட்டு நீங்க தோட்டத்துக்கு போங்கன்னு அந்தால சரின்னு வேற இருந்தாரு. எங்க வீட்டுக்காரெல்லாம் அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, அதனால ஒண்ணு கூடி இந்த மாதிரி சமைக்கணும்னாலாம் நல்லா வருவாரு. ஆமா, உங்க வீட்டுக்காரன் ஆபீஸ் வேலை, ஞாயிற்றுக்கிழமை லீவு. எங்க வீட்டுக்காரனுக்கு அப்படி இல்லைல்ல, வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தோட்டத்திலேயே தான் இருப்பாரு. வேற அவரை நம்ம லீவு போட எதிர்பார்க்க முடியுமா? ஆமா, அதுவும் சரிதான். இழுத்து வச்சுக்கு எல்லாரும் வளையல் போட்டாவளோ, நானும் போய் போடணுமே. ஆமா, நான் போட்டுட்டேன், போடுங்க, அவ்வளோ போய் போடுங்க. போயிட்டு சாப்பிடறதுக்கு அவளுக்கு நான் எடுத்துட்டு வரேன் போய். ஆ சரிக்கா, போங்க.
இழிச்ச வாச்சிக்கு வாய் பூரா பல்லுதான், என்ன சிரிப்பம்மா.
சும்மா இரு பெரிய பொண்ணு.
இப்ப சந்தோஷமா இழிச்ச வச்சு?
ம் ரொம்ப சந்தோஷம்.
ம் இந்த மாதிரியே எப்பயும் சிரிச்சுக்கிட்டு இரு என்ன.
சரியில்ல பெரிய பொண்ணு.
வாங்க வாங்க சரசக்கா, நீங்க வந்து வளையல் போடுங்க, அடுத்து நான் வீடியோ எடுக்கேன்.
ஐ விஜய் அண்ணா சாங்.
ஜூன் ஜூலை மாதத்தில் ரோஜா பூவின் வாசத்தில் ஜூனியர் சூரியன் கையில் கிடைக்கும். மனம் பாராசக்கட்டித்தான் விண்ணில் பறக்கும். ஆரஞ்சு கன்னத்தில் ஆப்பிள் போன்ற வண்ணத்தில் பால் நிலா வீட்டுக்குள் பாதம் பதிக்கும். எந்த ஹார்மோன்கள் எல்லாமே துள்ளி குதிக்கும். த்ரீ கேஜி பட்டர்ஃப்ளை நாளை கையில் கிடைக்கும் இனிஷியல் கேட்டுத்தான் அது மெல்ல சிரிக்கும்.
கேட்டுத்தான் அது மெல்ல சிரிக்கும்.
அவ்வளவும் கோரஸா பாடிட்டு நடக்குதுவே. ஒருவேளை விஜய் ஃபேனா இருக்குமோ? எல்லாம் நீங்கள் எல்லாம் விஜய் ஃபேனா? ஆமாக்கா. அப்ப சரி. போங்க போங்க, எல்லாரும் போய் போடுங்க சீக்கிரம் வளையல. அப்பதான் சீக்கிரம் சாப்பிட போக முடியும்.
சோத்துக்கு செத்தவா சோறு சோறுனிட்டே இருக்கா. சோறு போடுவாவளா இரு.
பெரிய பொண்ணு, பிரியாணி பிரியாணி வந்து எப்பனா தான் கிடைக்கும், எப்பயும் கிடைக்காது. அதனால கிடைக்கும் போது நல்லா தின்னுக்கிடணும். பிரியாணி அரிசியிலலாம் பிரியாணி செஞ்சால் தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் பிரியாணி செஞ்சாலும் இந்த மாதிரி டேஸ்ட்லாம் கிடைக்காது. இந்த அரிசிலாம் காசு கொடுத்து நூறுரூவாய்க்கு மேலே எவனாவது வாங்குவானா? நான் வாங்க மாட்டேன். அதனால கிடைக்கும் போது இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிடுவேன். நீ என்னைய டிஸ்டர்ப் பண்ணாத. நான் வளையெல்லாம் போட்டுட்டே நான் போய் சாப்பிட போகிறேன். வேணும்னா சோறு வேணும்னா வா வந்து சாப்பிடு, இல்லாட்டினா நீ இங்கேயே கடந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு கடை.
இல்லை இழிச்ச வச்சு என்ன சோறுதுங்களா? அவளுக்கு அஞ்சு வகை சோறு கொடுப்பாவளா?
அவன் அந்த அஞ்சு வகை சோத்தை திங்கட்டும், நம்ம இந்த சோத்தை தும்போம் வா.
இல்லை அவ வயிறு நிறைஞ்சப்புறம் நம்ம போய் வயிற்று நிறைப்போம்.
ஐயா, அவ்வளோ நேரம்லாம் என்னால் வெயிட் பண்ண முடியாது. லட்சுமி அக்கா இப்போ தான் எடுக்க போகிறேன்னு சொல்லிச்சு. எடுத்து கொண்டு வந்து கொடுக்கும். இப்போ எல்லாரும் வளையல் போட்டு முடிச்சிட்டாவன்னா எல்லாரும் அப்புறம் கும்பலாக வந்து சாப்பிட உட்காந்துட்டாங்கன்னா நமக்கு இடம் கிடைக்காதுல, அதான் சொல்லி நான் வேற வீட்டில் கொண்டு போய் கொஞ்சம் எடுத்து வைக்கணும். அதனால் இப்போ நான் சாப்பிட்டுட்டு போனால் தான் வீட்டில் போய் பாத்திரம் எடுத்துகிட்டு வந்து அள்ளுறதுக்கு கரெக்டாக இருக்கும். வேற நான் இங்கே இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா அவ்வளோ நேரம் அள்ளிட்டு போயிடுவாளுவேன். வேற எனக்கு சோறு கிடைக்காது. அதனால நான் போகிறேன், நீ டிஸ்டர்ப் பண்ணாத டிஸ்டர்ப் பண்ணாத.
அட சோத்துக்கு செத்தவா.
என்ன சோறெல்லாம் போயிட்டாலோ?
இல்லை சாப்பிட போறேன்னு சொல்லிட்டு போனான்.
நீ போலையாக்கும்?
நான் இழிச்ச வச்சு சாப்பிட்ட அப்புறம் போன மேனி. நீங்கள் போலையா சாப்பிட?
நான் கடைசியாக பொறுமையாக சாப்பிட்டுக்கிடியம்மா, எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை. எல்லாரும் வளையல் போட்டாச்சுல? ஆ, எல்லாரும் வளையல் போட்டாச்சு லட்சுமி அக்கா. ஆ சரி, அப்போ நான் அவளுக்கு சாப்பாடு கொடுத்துடட்டுமா? ஆ கொடுங்க கொடுங்க.
வாங்கக்கா, நம்மளும் சாப்பிட போவோம்.
ஆ சரி மீனாவா. ஆ சரி பெரிய பொண்ணு, நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புறோம். என்ன இழிச்ச வச்சுட்டு சொல்லிடு.
ஆ சரிக்கோ, போயிட்டு வாங்க.
தம்பி இழிச்ச வச்சுக்க எடுத்து ஊட்டி விடுங்க.
நானா கொடுக்கணும்? நீங்களே கொடுங்களேன்.
அட நீ ஒரு வாய்ப்பு கொடுப்பா முத.
லட்சு அவரு ரொம்ப கூச்சப்படுவார். லட்சு வேண்டாம், பரவாயில்ல இருக்கட்டும், நானே சாப்பிட்டுக்கிடுறேன்.
அட இழிச்ச வச்சு சும்மா இரு, வீடு எடுக்கண்டாமா, அவங்க வீட்டுக்காரையும் கொடுக்க சொல்லு.
ஆமாம், உங்கள் வீட்டுக்காரர் தான் கொடுக்கணும்.
ஐயோ ஆளை விடுங்க, இனிமே அவ்வளோதானே, நான் கிளம்புறேன். நான் போய் அங்கே எல்லாருக்கும் பந்தி பரிமாறணும். நீங்க இனிமே நீங்க எல்லாம் பார்த்துக்கிடுங்க, நான் போறேன்.
அட இருப்பா தம்பி கொஞ்சம்.
எக்கோ அவர் இவ்வளோ நேரம் இருந்ததே ஆச்சரியம்க்கோ. அவர் அப்பத்துல இருந்து கூச்சமா இருக்கு கூச்சமா இருக்குன்ட்டே தான் இருந்தாரு. இப்போ நீங்க ஊட்ட சொல்லிலாம் சொன்னீங்கன்னா அவ்வளோதான், பறந்துருவாரு.